தமிழ் பிரசின் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிறுபஞ்ச மூலம். பொதுத்தமிழ் இலக்கியத்தில் சிறுபஞ்ச மூலம். இந்த சிறுபஞ்ச மூலம் நூலானது 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரு நூல். அதாவது சங்க காலத்திற்கு பின் தோன்றிய நூல். இந்த நூலின் ஆசிரியர் காரியதாசன். காரியாசான் என்பவர் சிறுபஞ்சம் நூலை எழுதியவர். இந்த நூலின் பாவகையானது வெண்பா வகையினை சார்ந்தது. வெண்பா வகையினை சார்ந்த நூலானது சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்சம் நூலானது கடவுள் வாழ்த்துடன் 97 வெண்பாக்களால் ஆன ஒரு நூல். இந்நூலானது 4 அடிகளால் ஆன 100 பாடல்களினை கொண்டிருக்கிறது. சிறுபஞ்சம் நூல் கடவுள் வாழ்த்துடன் 97 வெண்பாக்களால் ஆன ஒரு நூல். இந்த சிறுபஞ்ச மூலம் நூலானது மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற ஒரு நூல். மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல். அதாவது கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி இந்த 5 மூலிகைகளை அவற்றின் வேர்கள் மூலமாக ஒரு மருந்து எடுக்கிறாங்க. அந்த மருந்து உடல் நோயினை தீர்க்கிறது. அதுபோல் இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் கூறப்பட்டுள்ள 5 கருத்துக்களும் மக்களின் மனநோயை போக்குகின்றன. ஸோ இந்த 5 கருத்துக்கள் அந்த 5 மூலிகைகள் மாதிரி எடுத்துக்கிறாங்க. அந்த 5 மூலிகைகளோட வேர்கள் மனிதனோட உடல் நோயினை தீர்க்கின்றன. இந்த நூலில் உள்ள ஒவ்வொரு பாடலிலும் கூறப்பட்டுள்ள 5 கருத்துக்கள் மக்களின் மனநோயினை போக்குகின்றது. எனவே இந்த நூலானது மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல். இந்த சிறுபஞ்சம் நூலானது தொல்காப்பியர் குறிப்பிடும் அம்மை என்ற வனப்பிற்கு உரியது. பஞ்சம் என்றால் 5 என்று பொருள். மூலம் என்றால் வேர் என்று பொருள். சிறுபஞ்ச மூலம். பஞ்சம் என்றால் 5 என்று பொருள். மூலம் என்றால் வேர் என்று பொருள்.
இந்த சிறுபஞ்சம் நூலின் ஒவ்வொரு பாடலிலும் நீதி புகட்டுவதற்காக எடுத்துக்கொண்ட கருப்பொருள் தொடர்பாக 5 விஷயங்களை வந்து எடுத்து கூறுகிறது. இந்த 5 விஷயங்களானது, 5 கருத்துக்களானது மக்களின் மனநோயினை போக்குகின்றது. எனவேதான் இந்த நூல் வந்து சிறு பஞ்ச மூலம் அப்படின்னு பெயர் பெற்றது. இந்த நூலினை எழுதிய, அதாவது இந்த நூலின் ஆசிரியரான காரியாசான் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனரின் மாணவர் என சிறப்பு பாயிரமானது கூறுகின்றது. இந்த காரியாசனும் கணித மேதாவியரும் ஒரு சாலை மாணாக்கர் ஆவர். காரியாசனானவர் சிறுபஞ்சம் நூலின் ஆசிரியர், கணித மேதாவியரானவர் ஏலாதி நூலின் ஆசிரியர். இந்த இருவரும் ஒரு சாலை மாணாக்கர் ஆவர். அதாவது ஒரே வகுப்பில் பயின்ற பள்ளி மாணவர்கள். சிறுபஞ்சம் நூலில் பெரும்பான்மையாக பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மையாக சமண அறக்கருத்துக்களும் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த சிறுபஞ்சம் மூலம் நூலில் பெரும்பான்மை கருத்துக்கள் வந்து பொது அறக்கருத்துக்களாகவும் சிறுபான்மை கருத்துக்கள் வந்து சமண அறக்கருத்துக்களாகவும் இருக்கின்றது. சிறுபஞ்சம் மூலம் இதே மாதிரி பெருபஞ்சம் மூலம் அப்படின்னு ஒன்று இருக்கிறது. பெருபஞ்ச மூலத்தில் வந்து வில்வம், பாதிரி, பெருங்குமிழ், தழுதாழை, வாகை இந்த 5 மூலிகைகள் வந்து பயன்படுத்தினால் அதன் பெயர் வந்து பெருபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலத்தில் வந்து கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி இவைகள் வந்து சிறுபஞ்ச மூலம். இந்த நூலில் வந்து பேதைக்கு உரைத்தாலும் செல்லாத உணர்வு என்பது வந்து சிறப்பு தொடராக இருக்கின்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் சில தமிழ் வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ணுறோம். மிக்க நன்றி.